Hi viewers, இந்த வீடியோவில் UG TRB BRTE எக்ஸாமுக்கான ப்ரிப்பரேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி வந்து வீடியோ வந்து போட்டுட்ருக்கோம். ஒவ்வொரு யூனிட் வைஸாக கொஷின் மாடல் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இது வந்து நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் யூனிட்க்குரியது. So coefficient of x power n இந்த எக்ஸ்பென்ஷன் ஆஃப் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எக்ஸ் பவர்னோட கோஎஃபிஷியன்ட் என்னன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து கம்ப்ளீட்டாக சீரீஸ். ஓகே, சீரீஸ் ஃபுல்லையும் பாருங்க. Sine, cos, tan, e power x, log x அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரல் டேர்ம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதுலேருந்து கம்பல்சரி ஒரு கொஷின் உங்களுக்கு கேட்பாங்க. ஸோ இப்போ இந்த சீரீஸோட coefficient of x power n கேட்டிருக்காங்க. அப்போ 2 power n e divide by factorial n. அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா sum of the series. Sum of the சீரீஸோட value வந்து பார்த்தீங்கன்னா 1 டிவைட் பை 2. அடுத்த கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஒரு வேல்யூ கீழே வேல்யூ. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைன் டிவைட் பை காசு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா காஸ் டிவைட் பை சைன் இருக்குல்ல, டேன் டீட்டாவோட ஃபார்முலா காட் டீட்டாவோட ஃபார்முலா, அதை யூஸ் பண்ணி போகிற சீரீஸு. இப்போ இதுக்கு நம்மளுக்கு என்ன வருது? ஆனால் ஆக்சுவலாக இ பவரோட வேல்யூ கொடுக்கணும். அப்போ e square minus 1 divide by e square plus 1. Next வந்து if x greater than 0 then x minus 1 divide by x plus 1, 1 divide by 2, the series is log x. Next question, 2 power n minus 3n is divisible by for all positive integral values of n. வேல்யூவோட value வந்து பார்த்தீங்கன்னா 9. இது வந்து கொஷின்லேயே இருக்கும், is divisible by 9ன்னு சொல்லிட்டு. ஸோ கொஷின் பார்த்தோம்னா algebra and theory of numbers, அது அந்த டாபிக் உங்களுக்கு வால்யூம் வந்து இருக்குது. நிறைய இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வால்யூம்ஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது இந்த டெக்ஸ்ட் புக் வந்து அதிகம் மோஸ்ட் ஆஃப் எந்த புக்கில் நம்மளுக்கு ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னா அல்ஜிப்ரா வால்யூம் 1 தான் நம்மளுக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைட் உங்களுக்கு பிங்க் அண்டு ப்ளூவில் ஒரு புக் இருக்கும். அந்த புக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இது ஃபுல்லு கொஷின் அதுலேருந்து தான் உங்களுக்கு கேட்டிருக்கிறது. இந்த சம் ஆஃப் the series ஓட வேல்யூ என்னன்னா 2 log 2 minus 1. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 2 power n congruence 1 mod 11 then 2 power 4 40 அதோட வேல்யூ வந்து 1 தான். நம்ம பெருசாக இருக்குன்னு நினச்சிட்டு ஆன்சர் வந்து நம்மளுக்கு பெருசாக இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. இது ரொம்ப ஈஸியான ஒன்று. இதே வந்து 2 power 100ன்னு சொல்லிட்டு ஒரு கொஷின் இருக்கும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். ஸோ இப்போ இதோட ரிமைண்டர் ஆஃப் வேல்யூ வந்து நம்மளுக்கு 1 தெரியும். இதோட ஃபார்முலா தெரியும், A congruence to B mod M. ஓகேவா? ஸோ அந்த ஃபார்முலா அப்ளை பண்ணி தான் அது போடணும். இந்த 2 power 14 அந்த remainder of when 2 power 14 divisible by 17 13. இது நான் சொன்ன புக்கில் தான் இது ஃபுல் கொஷின்ஸுமே கேட்டிருக்கேன். நீங்கள் எடுத்து பாருங்கள். அந்த number of zeros with ends 61க்கு 14 zeros வரும் உங்களுக்கு. இதுவும் அதே சேம் புக்கில் இருந்து தான். இப்போ பார்த்து கிட்டத்தட்ட 5-6 கொஷின் அந்த ஒரே ஒரு புக்கில் கேட்டிருக்கிறது. The pair of integer x and y such that 5 1 2 x 3 2 y equal to 64. So இதோட எக்ஸோட வேல்யூ ஒய்யோட வேல்யூ வந்து ஃபைன் பண்ணணும். ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, if vectors u equal to v equal to w கொடுத்தாங்க, இது linearly independent, then the value of a is 3. Okay, so இதோட வந்து ஏவோட வேல்யூ நம்ம ஃபைன் பண்ணோம். அடுத்து இந்த வெக்டர்ஸ் கொடு, இது ஃபுல்லுமே அடுத்தது வெக்டரோட கான்செப்ட், வெக்டர் இது. ஸோ வெக்டர் கொடுத்துருக்காங்க, மூணு வெக்டர் கொடுத்துருக்காங்க ரிலேட்டட் பை the equation. ஓகேவா? மூணு ஈக்குவேஷனை இதை மூணு யூஸ் பண்ணி நம்ம ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணோம். ஓகேவா? So find the dimension of vector space spanned by values கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இதோட வேல்யூ வந்து என்ன, டைமென்ஷன் வேல்யூ ஃபைண்ட் பண்ணோம். டைமென்ஷன் வேல்யூ வந்து 2. So find the basis and dimension of solution space homo system. Okay, ரெண்டு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. இதோட பேசிஸும் டைமென்ஷன் நம்ம ஃபைண்ட் பண்ணோம். ஸோ பேசிஸ் ஆஃப் வேல்யூ வந்து 18 மைனஸ் 1, அதே மாதிரி டைமென்ஷன் வேல்யூ வந்து 1. ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து ஈஸியான ஷார்ட்கட்ஸ் இருக்குது பேசிஸ் அண்ட் டைமென்ஷன் ஃபைண்ட் பண்ணுறதுக்கு. இப்போ டூ வேரியபிள்ஸ் வச்சு கொடுத்தாங்க அப்படின்னா, இல்லை த்ரீ வேரியபிள்ஸ் வச்சு கொடுத்தாங்க அப்படின்னா எப்படி ஃபைண்ட் பண்ணுறது அப்படின்ற ஷார்ட்கட்ஸ் இருக்குது. The set UI of vectors of V is said to be orthogonal. ஓகேவா? ஸோ இது ரொம்ப important. Inner product of U UI comma UJ ஓட கண்டிஷன் இது. I equal to 0, I not equal to 0.
The mean of the square of first n natural numbers is n plus 1 2n plus 1 divided by 6. The mode of the data is 18 and the mean is 24. Median value இதுக்கு ஃபார்முலா இருக்குது, shortcut formula. So median equal to அப்படின்னு சொல்லிட்டு இது ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். ப்ரீவியஸ் கொஸ்டின் ரொம்ப ஈஸி. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா the observation is series 0, the geometric mean என்ன ஆகும்னு கேட்டிருக்காங்க. பார்த்தாவே சொல்லலாம் ஜீரோவாக இருக்குது. அப்போ கண்டிப்பாக ஜாமெட்ரிக் மீன் வந்து ஜீரோவாக தான் இருக்கும். இந்த standard deviation of the first n natural நம்பர்ஸ்க்கு என்ன ஆன்சர்னா இது ரிசல்ட் தான், root of n square minus 1 divide by 12. Next question, if the mean deviation is 12, the value of the standard deviation கேட்டிருக்காங்க. இதுக்கும் நம்மளுக்கு மீன் டீவியேஷன் கொடுத்து ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் ஃபார்முலா இருக்குது. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து 15. So which of the following is unit free number அப்படின்னா coefficient of variation. The coefficient of correlation r equal to minus 1, the r value வந்து high degree of negative correlation minus 1 இருந்துச்சு அப்படின்னா. Next, in statistics, the simplest device for the studying the relation between the two variables x and y, the diagram, scatter diagram. அடுத்து, if the two variables x and y, the bivariate distribution of the perfect correlation they may have connected by x divided by a plus y divided by b equal to 1. Perfect correlation இருக்கணும் அப்படின்னா என்ன ஈக்குவேஷன் சொல்லிட்டு.
அடுத்து வந்து இந்த regression coefficient of y on x, x on y, the active angle between the regression lines is theta, then tan theta equal to என்னன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா tan theta equal to some value கொடுத்துருப்பாங்க. Theta equal to tan inverse அப்படின்னு நம்ம ஃபைன் பண்ணுவோம். இப்போ வந்து tan thetaன்னு கேட்டிருக்காங்க. ஒய் ஆன் எக்ஸும் எக்ஸ் ஆன் ஒய் கொடுத்தாங்க. ரெண்டுக்குமே ஈக்குவேஷன் நம்மளுக்கு இருக்குது. ஸோ அந்த இதில் நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணீங்க அப்படின்னா ஆன்சர் வந்து 1 டிவைட் பை 18 கிடைக்கும். For two variables x and y, the same mean, the regression equation are y equal to ax plus b, x is equal to ay beta, then b divided by beta என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது ரிசல்ட்டு தான், 1 minus 8 divided by 1 minus alpha. The sum of the square difference of ranks of mark obtained the physics and chemistry by 10 students in the test is 25. அந்த coefficient rank correlation கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து அதாவது என்ன, கம்ப்ளீட்டாக நம்ம டேட்டா கொடுத்து ஃபில் பண்ணுற மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு பெருசாக இருக்கும். ஸோ இது மாதிரி ஹிண்ட் ஆட்டம் கொடுத்து நம்ம ஆன்சர் ஃபைண்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஸோ இதோட ஆன்சர் வந்து 0.85. The skewness of measure of கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ரிசல்ட்டு தான். அடுத்தது நார்மல் கர்வ் ப்ளஸ் ஆர் மைனஸ் 3ஆக இருந்துச்சு அப்படின்னா அது என்ன பர்சன்டேஜ் டேட்டா? 99.73% டேட்டா. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 3 மெஷின்ஸ்க்கு வந்து கொடுத்து அதோட டிஃபெக்டிவ் பற்றி கேட்டிருக்காங்க. இந்த what is the probabilities டிஃபெக்டிவ்னு சொல்லிட்டு ஆன்சர் 0.029. The bag contains 10 white, 15 balls, black balls. 2 balls வந்து எடுக்கிறாங்க. What is the probability of first is white and second is black? 0.25. The overall percentage of failures the examination 20. 6 candidates appear in the examination. What is the probability that at least 5 pass percentage? 0.66. The mean and variance of the Poisson distribution is equal. Sigma equal to 2, x bar equal to 5. The equation of normal distribution ஓடது. The formula of psi squared. The population of normal distribution of sample taken in the population, the confidence interval population mean mu ஓட வேல்யூ என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. The mean of a binomial distribution parameter n and p, அப்போ அதோட வேல்யூ வந்து np. Relation between median and quartiles இருந்துச்சு அப்படின்னா 2m equal to q3 plus q1.